Hi friends, வணக்கம். இந்த சைட்டு வந்து திருச்சி மாவட்டம் இனாம்குளத்தூர், ஸ்ரீரங்கம் தொகுதி இனாம்குளத்தூரில் இந்த சைட் இருக்குது. ஃபுல்லாகவே வீடுகள் பக்கத்தில் நிறைய வீடுகள் உள்ளது சைட்டு. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி இது. ஃபுல்லாகவே சைட்டுக்கு பக்கத்தில் வீடுகள் பார்த்தீங்களா, அங்கே தெரியுதுங்களா? அந்த வீடு சுற்றிலுமே வீடுகள் இருக்குது. நம்ம சைட்டு வந்து உடனே வீடு கட்டி குடியிருக்கிற இடம். சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணியிருக்கோம். தார் road, solar light, street light, drainage வசதி, மழைநீர் வடிகால்,
N C S Tamil B G M.
இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா ஃபெசிலிட்டியில் நம்ம ஒரு D T C P RERA approval site இது. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். அது அருமையான ஒரு சைட்டு. ஊருக்கு பக்கத்துலேயே வந்து உடனே வீடு கட்டி குடி போகிற மாதிரி உள்ள இடம். ஸ்ட்ரீட் லைட்டு, அதே மாதிரி முன்னாடி ஆன் ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்து ஃபுல்லாகவே ஏரியா உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தான். கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். D T C P RERA approval plot. Thank you very much.